අපිට කෙනෙකුගේ තරාතිරම වැදගත් වෙන්නේ නැහැ. එයා හිටපු අගමැතිද, එයා හිටපු ජනාධිපතිද, නැත්නම් හිටපු පොලිස්පතිද මොනවද කියලා ප්‍රශ්නයක් නැහැ.
எமக்கு யாருடைய தராதரமும் முக்கியமல்ல. அவர் முன்னாள் அமைச்சர், அவர் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்று எந்த பிரச்சனையும் இல்லை.
දැන් දේශබන්දු තෙන්නකෝන් මහත්තයා දැන් හැංගිලා ඉන්නවා.
தேசபந்து தென்னகோன் தற்போது ஒளிந்துள்ளார்.
හැංගිලා ඉන්නවා. හැංගිලා ඉන්නේ මොකෝ?
எதற்காக நீங்கள் ஒளிந்திருக்க வேண்டும்?
තමන් නීත්‍යානුකූල ක්‍රියාවක් කරා නම් සැඟවෙන්න කිසිදු කාරණාවක් නැහැ.
சட்ட ரீதியாக செயற்பட்டீர்கள் என்றால் ஒளிந்திருக்க வேண்டிய தேவையில்லை. அவர் ஒளிந்துள்ளார்.
එයා හැංගිලා ඉන්නවා.
போலீசார் தேடி வருகின்ற நிலையில் அவர் ஒளிந்துள்ளார்.
පොලිසිය හොයනවා, එයා හැංගිලා ඉන්නවා. ඉතින් එයා එළියට එන්නේ නැත්තම් අපි තව තව ක්‍රියාමාර්ග ගන්න නීතියේ ප්‍රතිපාදන තියෙනවා.
அவர் வெளியில் வரவில்லை என்றால் நாம் மேலும் பல நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சட்டத்தில் ஏற்பாடுகள் உள்ளன. இதோ சுற்று நிரூபம்.
මෙන්න චක්‍රලේඛ.
இதுவே அவரை வெளியில் வர வைப்பதற்கான சுற்று நிரூபம்.
මේක තමයි එයාට එළියට එන්න බල කරන චක්‍රලේඛ.
பதில் போலீஸ் மா அதிபரின் கையொப்பத்துடன் 2025 முதலாம் மாதம் 21ஆம் தேதி சுற்று நிரூபம் வெளியாகியுள்ளது.
මේ චක්‍රලේඛනය නිකුත් කරලා තියෙන්නේ 2005 1/21 වත්මන් වැඩ බලන පොලිස්පතිවරයා අත්සන් කරලා තියෙන්නේ ප්‍රියන්ත වීරසූරිය.
பிரியந்த வீரசூரிய. அதில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது?
ඒකේ මොකද්ද කියන්නේ?
குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகாமல் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டால் அவர்களின் சொத்துக்களை தடை செய்ய முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
කෙනෙක් අපරාධයක් කරලා අධිකරණය මගහැර ඉන්නවා නම්, වරෙන්තුවක් පිට ඉන්නවා නම් එයාගේ දේපල තහනමකට යන්න පුළුවන් කියලා.
கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அழைப்பு விடுத்தும் அவர்கள் மன்றில் ஆஜராகவில்லை என்றால் குற்றவியல் தண்டனை சட்டக்கோவையின் 60, 61, 62 பிரிவுகள் நடைமுறைப்படுத்தப்படும்.
කල් දීලා තියුණා එන්න කියලා. එන්නේ නැත්තම් අපි අපරාධ නඩු විධාන සංග්‍රහයේ 60 වෙනි වගන්තිය, 61 වෙනි වගන්තිය, 62 වෙනි වගන්තිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
இது சட்ட புத்தகத்தில் உள்ள விடயமாக இருந்தாலும் அதிகமாக பயன்படுத்தப்படவில்லை.
මේ නීතිය නීති පොතේ තිබුණාට වැඩියම පාවිච්චි වුණේ නැහැ.
அதனால் எமக்கு இதனை தேசபந்து தென்னக்கோன் விடயத்தில் ஆரம்பிக்க முடியும்.
ඒක හින්දා අපිට මේ නීතිය දේශබන්දු තෙන්නකෝන්ගෙන්ම ආරම්භ කරන්න පුළුවන්.
அதனாலேயே அவர்கள் தங்கள் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வைத்திருக்க விரும்பினால் வெளியே வர வேண்டும்.
තමන්ගේ චංචල සහ නිශ්චල දේපල ටික තියාගන්න ඕන නම් හැංගිලා ඉන්න තැනින් විගහට එන්න.
மறைந்திருக்கும் இடத்திலிருந்து வெளியே வர வேண்டும். குறைந்தபட்சம் அவர்கள் இந்த பொருட்களை எவ்வாறு சம்பாதித்தார்கள் என்று தெரியவில்லை.
ඇවිල්ලා අඩු ගානේ තමන් මන් දන්නේ කොහොම උපයාගන්නද කියලා ඒක ගොඩාක් වත්කම් තියෙනවලු.
அதிகளவான சொத்துக்கள் உள்ளதாம். இது தொடர்பில் வேறாக கதை உள்ளது. இந்த அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை நீங்கள் வைத்திருக்க விரும்பினால் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்து முன்னிலையாகுங்கள்.
ඉතින් ඒවා සම්බන්ධ වෙනම කතාවක්. එතකොට මේ චංචල සහ නිශ්චල දේපල ටික තමන්ට තියාගන්න ඕන නම් සැඟවී සිටින තැනකින් විගහට ඇවිල්ලා මේවට ඉදිරිපත් වෙන්න.
இல்லையெனில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் 60, 61, 62 சரத்துகளில் கை வைக்க நேரிடும்.
එහෙම නැත්නම් 62 වෙනි වගන්තීන් වලට අත ගහන්න වෙනවා.
இதனிடையே நீதிமன்றத்தில் ஆஜராவதை தவிர்த்து பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களின் சொத்துக்களுக்கு தடை விதிப்பதற்கான உத்தரவுகளை பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் வசிக்கும் பகுதிகளில் அறிவித்தல்களை காட்சிப்படுத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
දැනට වරෙන්තු නිකුත් වී මගහැර සිටින පුද්ගලයන් සම්බන්ධයෙනුත් එම නීතිමය ප්‍රතිපාදන යටතේ ප්‍රකාශයට පත් කිරීමක් සහ ඉන් අනතුරුව ඔවුන්ගේ දේපළ තහනමට ගැනීමේ නියෝග ලබා ගැනීමට ශ්‍රී ලංකා පොලිසිය විසින් කටයුතු කරනවා.
தற்போது நீதிமன்ற உத்தரவை புறக்கணிக்கும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்கள் தலைமறைவாக இருப்பார்களாயின் தண்டனை கோவை சட்டத்தின் ஊடாக அவர்களின் சொத்துக்களை முடக்குவதற்கான நடவடிக்கைகளை இலங்கை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
මෙලෙස අධිකරණය මගහැර සිටින වරෙන්තුකරුවන් ඒ වගේම ඔවුන් සඳහා සහාය දක්වන්නන්, ඒ වගේම ඔවුන් පිළිබඳ තොරතුරු හරියාකාරව දැනගෙන ඒ පිළිබඳව තොරතුරු ළඟම සිටින පොලිස් ස්ථානයට හෝ එසේත් නැත්නම් ග්‍රාම නිලධාරීවරයාට හෝ එසේත් නැත්නම් වයඹ අධිකරණයට හෝ සාම නිලධාරියෙක්ට හෝ මේ ගැන කිසිදු පුද්ගලයෙක්ට දැනුම් නොදී ඔවුන් සඟවා සිටින තැනැත්තන් පොලිසිය විසින් ඉදිරියේදී කටයුතු කරනවා.
நீதிமன்ற உத்தரவை புறக்கணிப்பவர்கள், அவர்களுக்கு உதவி அளிப்பவர்கள் தொடர்பில் அறிய கிடைத்ததும் அருகிலுள்ள போலீஸ் நிலையம், கிராம உத்தியோர் அலுவலகம், நீதவான் நீதிமன்றம், சமாதான நீதவான் அல்லது எவருக்கும் அறிவிக்காமல் மறைத்து வைத்திருப்பவர்கள் தொடர்பிலும் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைவாக இலங்கை போலீசார் எதிர்காலத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்வர்.
இதனிடையே தேசபந்து தென்னகோன் பிரபல அரசியல்வாதி ஒருவரின் வீட்டில் மறைந்திருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க கூறியுள்ளார்.
ලංකා ඉතිහාසයේ
இலங்கை வரலாற்றில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் போலீசாருக்கு பயந்து மறைந்து இருப்பது இதுவே முதல் தடவையாகும். கிடைத்த தகவலுக்கு அமைய போலீஸ் மா அதிபர் அவர் முன்னாள் போலீஸ் மா அதிபர் இல்லை அல்லவா, பிரபல அரசியல்வாதியின் வீட்டில் மறைந்துள்ளார் என்ற தகவல் கிடைத்துள்ளது. ஷானி அபேசேகர திறமைசாலி என்பதால் எப்படியும் அவரை பிடித்து விடுவார் என நினைக்கின்றேன்.
කොහොම හරි අල්ලගනී කියලා හිතෙනවා.